ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறையா பேர் திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிற தேரிக்குடியிருப்பு கற்குவேல் அய்யனார் கோவில் கள்ளர் வெட்டு திருவிழா எப்படி நடக்கும் அப்படின்னு வீடியோவாக எடுத்து போட சொன்னீங்க. நாங்கள் வெளியூரில் இருக்கிற நாங்களாம் அதை பார்த்து தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தனால அதுக்காக தான் இந்த வீடியோ. திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிற தேரிக்குடியிருப்பு கற்குவேல் அய்யனார் கோவில் ரொம்பவும் விசேஷமானது. தேரிக்காடுன்னு சொல்ற சிவப்பு மணல் படர்ந்த காட்டுக்குள்ளதான் இந்த கற்குவேல் அய்யனார் கோவில் இருக்கு. இந்த கோவில்ல வந்து வருஷந்தோறும் நடக்கிற கள்ளர் வெட்டு திருவிழா ரொம்பவும் சிறப்பானது. போன மாசம் பதினேழாம் பதினேழாம் தேதி தொடங்கின இந்த திருவிழாவோட முக்கிய நிகழ்வான கள்ளர் வெட்டு நிகழ்ச்சி இன்னைக்கு ரொம்ப சிறப்பா நடந்துச்சு. இதற்காக கோவில் முழுசும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிச்சிச்சு. காலையிலேயே பல ஊரிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்திருந்தாங்க. ஒருபுறம் வில்லிசை நடக்க மறுபுறம் மக்கள் எல்லாரும் வந்து பொங்கல் வச்சு தங்களோட நேர்த்திக்கடனை செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. நேரம் ஆக ஆக எப்போ இந்த திருவிழாவின் உச்ச நிகழ்ச்சியான கள்ளர் வெட்டு திருவிழா நடக்கும்னு பக்தர்கள் எல்லாரும் கோவிலுக்கு பின்னால இருக்கிற தேரிக்காடு மணல்ல பக்தர்கள் கூட்டம் குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க பார்த்தாலும் பக்தர்கள் தலை தான் தெரிஞ்சிச்சு. அது ஒரு புறம் இருக்க, கோவிலுக்கு முன்னாடி கற்குவேல் ஐயனாரை கும்பிட வந்த கூட்டம் ஒரு புறமும், கோவில்ல பக்தர்கள் கூட்டத்துல களக்கட்ட களை கட்டி இருந்துச்சு. நேரம் நெருங்கவும் சாமியாடி கையில அருவாளோட கள்ளர் வெட்டுக்கு கிளம்புனாரு. அதுக்காக கோவிலை சுத்தி வர அதுக்கு முன்னாலேயே தேரி மண்ணை தோண்டி அதுக்குள்ள இளநீரை வச்சு அலங்கரிச்சு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இளநீ இளநீ மேல பூ போட்டு பூஜைலாம் பண்ணினாங்க. அப்புறம் அருள் வந்த சாமியாடி கையில வச்சிருந்த அருவாளை வச்சு இளநீரை அருள் வந்து வெட்டினாரு. அந்த இளநீர் தண்ணி பட்ட இடம் எல்லாம் சிவப்பு நிறத்துல மாறுச்சு. அதை எடுக்க பக்தர்கள் போட்டி போட்டு எடுத்தாங்க. சில பக்தர்கள் தங்களோட சேலை முந்தானியில எடுத்து பொதிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. சில பேர் ஒரு பேப்பர்ல அந்த மண்ணை எடுத்து பத்திரப்படுத்திக்கிட்டாங்க. இந்த மண்ணை வீட்டுல கொண்டு போய் பீரோல வச்சா செல்வம் பெருகணும், பூஜை ரூம்ல வச்சா நல நல்வாழ்வு கிடைக்கணுங்கிறது இந்த கோவிலுக்கு வர பக்தர்களோட அசைக்க அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு.
தயவு செஞ்சு உள்ள போகாதங்க. தங்க ஆபரணங்கள், செல்போன், மணிப்பர்ஸ் இதை வச்சிருந்தீங்கன்னா உள்ள போகாதங்க. தவற விடுறதுக்காக அதிகமான வாய்ப்பு இருக்கு. இந்த விஏபியில் உள்ளவங்க ஓரமா இருங்க. ஏன்னா முடிஞ்சோடனே இது என்ன நடக்குன்னு தெரியாது. ஒரே ஒரு ஓரமா இருந்தா உள்ள யாரும் போறது கண்ணு தெரியாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.